மூசா அலை அவங்க வாழ்ந்த அந்த பகுதியில் ஒரு மனிதரை தவறுதலாக அடிக்கும்பொழுது அவர் மரணிச்சுறாரு இப்போ ஊரில் வந்து அவரை பிடிப்பதற்காக வேண்டி அவரை கொலை செய்கிறதுக்காக திட்டம் போடுறாங்க எப்படிப்பட்ட மூசா அலை சிறந்த ஒரு நல்ல ஒரு மனிதர் இப்போ இவர் எங்கே எங்கே போகிறார் உயிர் தப்பி எங்கே போகிறாரு மதியனுக்கு போகிறார் மதியனுக்கு போனால் மதியனுடைய எல்லைக்குள்ளே போகிற நேரம் நல்லா கவுன்சிங்க அங்க எல்லாரும் தண்ணியை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்ப ரெண்டு பெண்கள் தண்ணி கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க வரும்போது நாங்கள் எடுப்போம் அப்படின்னு இவங்க ஹெல்ப் பண்றாங்க உதவி செய்கிறாங்க இப்போ மதியன்ல மூசாலை செல்லாத யாரையுமே தெரியாது ஊரை விட்டு வாராங்க யாரையுமே மதியன்ல தெரியாது இப்போ இவருக்கு என்ன செய்யறன்னு தெரியாது அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றாங்க إذاً في هذه اللحظة موسى عليه السلام فَسَقَى لَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٍ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٍ هذا هو عدد ممتع இந்த பிரார்த்தனை மூசா அலை இஸ்லாத்தினுடைய அந்த உறுதியான ஈமானையும் மனிதனுடைய அந்த அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அபரிமிதமான ஒரு தவக்குலையும் எடுத்து காட்டுகிறது அது பவர்ஃபுல்லானது சாதாரண துவா இல்லை அப்போ அவர்களுக்கு அப்போ அப்போவங்களுக்கு தண்ணியை புக புகட்டிட்டு ஒரு நிழலுக்கு கீழே வந்து யோசிக்கிறார் இப்போ நம்ம மதியனுக்கு போனால் நமக்கு தங்குறதுக்கு வீடு இல்லை என் தொழில் ஒன்றும் இல்லை அடுத்த நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லை மோசால சில சூழ்நிலை என்ன அடுத்த நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லை என்ன செய்கிறது ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும் ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலை யாரையுமே தெரியாது அந்த நிலையிலும் இன்னொருவருக்கு உதவி செய்கிற மனசு இருக்குது நமக்கே யாருமே தெரியாது சும்மா போய் நம்ம ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இல்லை கஷ்டப்படுகிறார்கள் எந்த கஷ்டம் அது என்னோடு இருக்கட்டும் கஷ்டத்துக்கு உதவி செஞ்சு போட்டு அதுக்கு பிறகு ஒதுங்கி வந்து பிரார்த்திக்கிறாங்க ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர் நீ எந்த நலவை என் இறக்கினாலும் அந்த நலவின் பால் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் எந்த இப்ப எனக்கு எல்லாம் தேவையாகல நீங்க எதை தந்தாலும் சாப்பிட்றதுக்கு அடுத்த நிமிஷம் ஒண்ணுமே இல்லைண்டா அவனுக்கு ஒரு கோடி பெருசாக வழங்காது ஒரு ரெண்டு திரகம் அவனுக்கு பெருசாக வழங்கும் ஒரு டீயை குடிச்சிட்டா கொஞ்சம் தெம்பாயிடலாம் அப்படி நிலையில மூசாலேசனா இருந்து தான் கேட்கிறாங்க லிமா எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட நபி நபி இந்த நிலை அவருடைய வரலாறு அப்படி பின்னுக்கு தொடருது ஆனா ஆரம்பத்தில் இப்படித்தான் அவருடைய நிலை ஆரம்பிக்குது ஊர்ல இப்படி பிரச்சனை ஊருக்கும் திரும்பி போக முடியாது இந்த ஊர்ல யாரையுமே தெரியாது சாப்பிட வழியில்லை குடிக்க வழியில் ஆனால் அவருடைய எண்ணம் பிரார்த்தனை எப்படி இருந்தது இந்த பிரார்த்தனையிலிருந்து முயற்சியை ஆரம்பிக்கிறார்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க அல்ல இதுக்கு எப்படி பதில் சொல்லுவான் என்று அவர்கள் கனவுல கூட நினைக்கல ரைட் இதை ஓதிட்டு இந்த துவாவை கேட்டுட்டு இருக்கிறாங்க இப்போ அந்த ரெண்டு பெண்களில் ஒரு பெண்மணி வாராங்க قالت ان ابي يدعوك ليجزيك اجر ما سقيت لنا இது குரான் தான் அப்ப வாராங்க அந்த இரண்டு பெண்களில் ஏற்கனவே அந்த பெண்ணில் ஒரு பெண்ணி சொல்லிட்டாங்க வாப்பா இவரை கூலி கேடுங்க அப்படின்னு அமீன் அவரை அவரை கூலி கேடுங்க அப்படின்னு சொல்லி இந்த செய்தியெல்லாம் வாப்பாட்ட சொல்லிட்டாங்க அந்த மதியில் இருக்கக்கூடிய அந்த சாலிஹான மனிதர் அப்போ அவர் சொன்னார் அவர் சொன்ன செய்தி அந்த புள்ள அந்த அந்த யுவதி வந்து சொல்றாங்க வெட்கத்தோடு ஃபஜா அதுதாகுமா தெம்சி அலஸ்தையா வெட்கத்தோடு நடந்து வந்து சொன்னாங்க நீங்கள் அந்த தண்ணீர் புகட்டியதற்காக கூலிதாரத்துக்கு வாப்பா கூப்பிட்றாங்க கூலிதாரத்துக்கு வாப்பா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னபோல இவங்க வராங்க முசாலை சிலம் போகிறாங்க இப்போ அங்கே நடக்கிற சம்பவங்களுக்கு தெரியும் சொல்றாங்க அந்த அந்த மனிதர் அந்த ஊரில் மதியல்ல இருந்த அந்த சாலிஹான் நல்ல மனிதர் சொல்றாரு நான் ரெண்டு மகளில் ஒரு ஆள் உங்களுக்கு கல்யாணம் முடித்து தரேன் ஊடும் இல்லை ஒன்றும் இல்லை இப்போ மனைவி முதலாவது மனைவி அதே மாதிரி நீங்கள் எட்டு வருஷம் எனக்கு என்ன செய்யுங்க ஆடு மேய்க்கிறதுக்கு நீங்கள் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நான் முடிச்சு தரேன் அப்போ வேலையும் கிடச்சிருச்சு தொழில் கிடச்சிருச்சு அதனால் அவருக்கு மனைவி இருந்தால் பாப்பா விட்டுட்டு அவருக்கு அதை அவர் ஆடு மேய்ச்சி அல்லது அவர் தொழில் செஞ்சால் அவருக்கு ஊதியம் கிடைக்காம இருக்குமா தொழிலும் கிடச்சிருச்சு இப்ப ஒண்ணுமே இல்லை அவருக்கு தெரியும் யாருக்கு அந்த ஊர்ல இந்த மனிதர் அப்ப அவர் தங்குறதுக்கு இடம் கொடுத்து மனைவி கொடுத்து தொழில் கொடுத்துட்டு இதெல்லாம் தான் கொடுத்தாரு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா லா ரெண்டாவதான் கொடுத்தாருமா முசாலிஸ்லாம் வந்து அவர்கிட்ட சொல்றாரு தான் ஊர்ல இப்படி பிரச்சனையாயிருச்சு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் கேட்டு போட்டு இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சுட்டு வாரியாண்டு அப்படி உடனே என்ன உள்ளத்தை போட்டு இன்னும் பதட்டத்துக்கு ஆளாக்க இல்லை முதலாவது யாராவது ஒருத்தவங்க வாராங்கண்டா அவங்க என்ன சூழ்நிலையில் வராங்கன்னு புரிஞ்சிட்டு முதலாவது நம்ம ஆறுதல் வார்த்தையை தான் வெளிப்படுத்தணும் நல்ல மனிதருடைய வார்த்தை அதுதான் அவர் சொன்னார் லா தகஃப் நீங்கள் கவலைப்படாதீங்க லா நீங்க பயப்படாதீங்க நஜவுன் அல் கோமியல் வாலிமின் அநியாயக்கார கூட்டத்திலேருந்து நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் அநியாயக்கார கூட்டத்திலேருந்து நீங்கள் என்ன செஞ்சீங்க பாதுகாக்கப்பட்டுறீங்க பாதுகாப்பாக வந்து சேர்ந்துட்டீங்க இப்போ இந்த செய்தி அந்த மனிதர் யாரு மதியனில் வாழ்ந்த அந்த மனிதர் யாரு ஷாய்லாம்னு சொல்றாங்க அதுக்கு எந்த ஒரு சகி ஆதாரமும் கிடையாது காலத்தின் அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒரே அடி வாழ் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க இல்லை அப்படி சொல்லப்படுற அனைத்து செய்திகளும் ஆதாரமற்ற கட்டுக்கதை இது வேற ஒரு மனிதர் மதியனில் வாழ்ந்ததுனால மதியனில் தான் ஷோயபலேஸ்லாம் இருந்தாங்க ஆனால் இவர் வந்து ஸ்வேபலேஸ்லாம் அல்ல எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் அப்படி கிடையாது மனுசனை அதை மக்களாக அப்படி உருவாக்கி சொல்லி சொல்லி அப்படி சொல்லிட்டாங்க இது ஒரு சாலிகான நல்ல மனித ரெண்டு தான் வருது அதான் ராஜிகான சரியான கருது ஹை இப்போ நம்ம என்ன பார்த்தோமிங்க மூசாலை இஸ்ஸலாம் ரைட் அவர் உயிரை பாதுகாக்கிறதுக்காக மதியனை நோக்கி போகிறாரு இந்த நேரத்தில் ஒரு உதவி செய்கிறாரு எல்லா இடத்துல நம்பிக்கையோடு இருக்கிறார் அடுத்த நொடி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை ரப்படா ஹைரை எதிர்பார்க்குறாரு உடனே அவருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குது திருமணம் கிடைக்குது வீடு கிடைக்குது தொழில் கிடைக்குது இப்படி எல்லா வசதிகளும் சாப்பாடு கிடைக்குது தங்குறதுக்கு இடம் கிடைக்குது தொழில் கிடைக்குது வீடு கிடைக்குது மனைவியும் கிடைக்கிறாங்க அது நல்ல மனைவி அவளை பற்றி போது அல்ல எப்படி சொல்றான் அந்த மனைவி பற்றி அலசெகையா எப்படி வளர்த்திருப்பாங்க வெட்கத்தோடு பெண்களுக்கு அழகு வெட்கம் வெட்கத்தோடு அந்த பெண்மணி வந்தால் அப்போ எப்படிப்பட்ட ஒழுக்கமான பெண்மணி நல்ல குடும்பம் நல்ல தொழில் எதனால் கிடைச்சிது இந்த துவா அறிஞர்கள் சொல்வார்கள் யார்கிட்ட தொழில் வசதி இல்ல வீடு அவ யார்கிட்ட பிரச்சனை நீங்க நினைக்கிறீங்களோ இந்த துவாவை கேளுங்க அடிக்கடி கேளுங்க அடிக்கடி கேளுங்க அப்ப எனவே இந்த மூசா அலை அவர்கள் அல்லாஹு அவர் அல்லாஹ் மீது கொண்ட நம்பிக்கை முயற்சி இதற்கு அல்லாஹ் வந்து அவருடைய திட்டத்தை எப்படி அமைக்கிறான் என்று சொன்னால் அவருக்கு அவர் நினைச்சிருப்பார் என்ன அவர் நினைச்சிருப்பார் என்ன அடுத்த நொடி ஒரு கவலம் சாப்பாடு கிடைச்சா போதும் அவரோட நினைப்பு அப்படிதான் பொதுவான மனித புத்தி வச்சிடும் பொதுவான புத்தி இப்ப அடுத்த நொடி எனக்கு சாப்பாடு கிடைச்சா போதும் ஏதாவது தங்குறது இடம் கிடைச்சா போதும் இந்த ஒரு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார் அல்லாவுடைய திட்டங்கள் அப்படித்தான் அல்லாவுடைய திட்டங்கள் அப்படிதான் நாங்க யாரெல்லாம் எனக்கு இதை தாண்டு கேட்போம் ஆனா இதுதான் கிடைக்கும் என்று சொல்லி நாங்க நினைச்சிட்டு இருப்போம் அல்லாஹ் சொல்றான் எங்கட வழிகளை நாங்கள் அவர்கள் திறந்து கொடுப்போம் எல்லா வழிகளையும் உதவி செய்வோம்